அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு ரூமு, ஒரு அட்டாச் பாத்ரூம் மட்டும்தான் வரும். வீடு வந்து முதல் மாடி வீடு. ஒரு பேச்சுலர் தங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரூமு அட்டாச் பாத்ரூம் மட்டும்தான் இருக்குது. வீடு வந்து முதல் மாடி வீடு. வாசல் வடக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லாட்டி மெம்பர்ஷிப் ஆகிட்டு வாட்ஸ்அப்பில் இந்த நம்பருக்கு இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். விருப்பம் இருக்கவங்க மட்டும் அனுப்புங்க. வாடகை 6000 ரூபா, அட்வான்ஸ் 30,000 ரூபா வரும். ஒரு ரூம் அட்டாச்சு பாத்ரூம் மட்டும்தான் வரும். கிச்சன் கிடையாது. வீடு நீட்டாக இருக்கும். லொக்கேஷன் கோயம்புத்தூர்கிட்ட வரும். நல்லம்பாளையம். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க.